வணக்கம். ALP ஜோதிடம் அட்சய லக்ன பத்ததி பேசிக் கிளாஸில் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தோம், தெரிஞ்சுக்கினேன். அது வாழ்க்கைக்கும் பயனுள்ளதாக இருந்தது. அதனால் என்னுடைய கோபங்கள், என்னுடைய செயல்முறைகள், நிதானம், அவசரப்படாமை, இதெல்லாம் எனக்கு இதன் மூலிமா என் குடும்பத்துக்கு எனக்கும் நன்மைகள் கிடைத்தது. அப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் படிச்சிருக்கேன். அதில் பாவங்களுடைய தன்மைகள், பார்வை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இது ஒரு சிறந்த கல்வி, குருகுல கல்வி என்று சொல்லக்கூடியது. இது அனைவருமே கற்றுக்கணுன்ற ஒரு விருப்பம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னுட்டு குருஜி சொல்கிறதுக்கு பதில் அனைவருமே, இளைய தலைமுறையினர் அனைவருமே கற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலை இருக்கிறதுன்றது தாழ்மையுடன் நான் இந்த இடத்தில் கருத்தை வைக்கின்றேன். அவர்களுக்கும் போய் சேர வேண்டும். நாம் கற்றது நம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதனுடைய தெளிவை புரிய வைத்து ஒரு ஈடுபாடு எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு விண்ணப்பம். நிறைய பலன்கள் கிடைச்சது. இதில் என்னுடைய மனநிலையும் என்னுடைய உடல்நிலையும் என்னுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இந்த ALP ஜோதிடம் இருந்தது. இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதில் பாவாசம் சொல்லக்கூடியது விதி பயன்றதும், ஜாதகர் ALPன்னு சொல்லக்கூடியது தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது, எந்தெந்த பாவகத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் அப்படின்றதும் தெளிவாக சொல்லி கொடுக்கிறது. இது இந்த சார்ட் மூலியமாகவும் பலன்களை சொல்லலாம், விரைவாக சொல்லலாம், துல்லியமாக சொல்லலாம் என்று இதில் தெரிகிறது. நான் ஒரு பரம்பரை ஜோதிடர். 4-5 வருடங்களாக ஜோதிடம் சொல்லி கொண்டிருக்கின்றேன். சில துல்லிய பலன் எடுக்க முடியவில்லை என்று தேடுதல் இருக்கும்போது என்னுடைய மனைவி ராஜேஷ் சார் உடைய வீடியோக்கெல்லாம் எனக்கு போட்டு காண்பித்து இதை படிக்க சொல்லியும், என்னுடைய உறவினர் ராவூர் முரளி அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் நான் இந்த ALPயில் சேர்ந்தேன். எனது தொழில் ஜோதிடம், புரோகிதம், கும்பாபிஷேகம், திருமணங்கள், நிச்சயதார்த்தம், கிரகப்பிரவேசங்கள், ஹோமங்கள் செய்து கொடுப்பதும் இது சேவையாகவே செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ALP படி பார்க்கும்போது 12ஆம் பாவகமாகிய எதிர்கால முதலீடு, அதுக்கான நம்ம இந்த கிளாஸில் கொடுத்த ஃபீஸும் அதுக்கு சாஃப்ட்வேர் வாங்கினதுக்கும் ஒரு சிறந்த முதலீடாக இருக்கும்ன்றோம். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய 11ஆம் பாவகமாகிய லாபம், மகிழ்ச்சி, இன்பம், பேரின்பம் அடைந்து ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய ALP ஜோதிடர், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் என்ற ப்ரமோஷனையும் கொடுத்த ALP Guruji அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் 10ஆம் பாவமாகிய தொழில் வேலையாக இதை வைத்துக்கொண்டு வருமானத்தை ஈட்டி நாம் வாழலாம் என்ற தன்னம்பிக்கையும் கொடுத்ததும், அது தொழில் மேன்மையை மேம்பட செய்தும் ஒரு சிறந்த பலன் சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடமாக இதை கொடுத்த குருஜி அவர்களுக்கும், இதன் மூலம் 9ஆம் பாவமாகிய தந்தையின் ஆசிகளும் பாக்கியமும் இஷ்ட தெய்வத்தின் அருளோடும், 8ஆம் பாவகமாகிய தீராத பிரச்சனைகள், கடன், வம்பு, வழக்கு, நோய் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த பாவகத்தை எவ்வாறு கையாள்வது என்ற ஒரு தெளிவான புரிதலையும், அதன் மூலம் அதிர்ஷ்டம் அப்படின்றதும் அந்த 8ஆம் பாவத்தில் மறைந்திருக்கு அப்படின்றதும், இல்லை கொடுப்பினைகள் அப்படின்றதும் கிடைக்குது அப்படின்றதும் புரிஞ்சுக்கிட்டு, 7ஆம் பாவமாகிய கணவன் மனைவி உறவு நிலை, நண்பர்கள், நட்புறவு, சூழ்நிலை அப்படின்ற விஷயங்களையும், அந்த கணவன் மனைவி நட்புறவுல அந்த இதில் இன்றைய காலகட்டத்தில் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாததாலும் சகிப்புத்தன்மை இல்லாததாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் நிறைய அப்படின்றதும் அதை அழகாக எடுத்துக்கொண்டு, 6ஆம் பாவமாகிய தீரும் பிரச்சனைகளாக கடன், வம்பு, வழக்கு, நோய் நொடி இது தீரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு எவ்வாறு கையாள்வது, எவ்வாறு கடந்து போவது, உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுவது என்று முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதன் பயனாக 5ஆம் பாவகமாகிய குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறக்க குலதெய்வத்தின் அருளோடு மனம் என்கின்ற செம்மைப்படுத்தி சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு, 4ஆம் பாவகமாகிய வீடு, வாசல், சொத்து, சுகம், தாயினுடைய அன்பு, ஆசிகள், வண்டி வாகனங்கள் இது எந்தெந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டும் என்றும், எந்தெந்த காலகட்டத்தில் அது நமக்கு தோதாக இருக்கும் என்றும், அதன் மூலியம் அது பலனடைந்து, 3ஆம் பாவகமாகிய முயற்சியையும் விடாமுயற்சியையும், அந்த முயற்சி எந்தெந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டும், எந்தெந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யாமல் கடந்து போக வேண்டும், எந்த காலத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முயற்சி பலன் அளிக்கும் என்று தெரிந்து கொண்டு தெளிவான ஒரு நீரோடையில் பயணிப்பது போல் 2ஆம் பாகமாகிய குடும்பத்திற்காக, வருமானத்திற்காக, தனம் சேர்ப்பதற்காக நம்மளுடைய வாக்கு பேச்சை நாம் எந்த அளவுக்கு இது மூலியமாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி நம்முடைய குடும்பம் சிறக்க இந்த ALP ஜோதிடம் என்பது 1ஆம் பாவமாகிய சுயம்புவாக நிற்பதற்கும் ஒரு தன்னம்பிக்கையுடன் இந்த ஜோதிட கல்வியை கற்று என்னாலையும் சம்பாதிக்க முடியும், நானும் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய எண்ணம், செயல், சிந்தனைகளை ஒருமுகப்படுத்திக் கொண்டு நேர்முக சிந்தனையோடு இருந்து கொண்டும் இதனால் ஏற்படக்கூடிய புகழ் கீர்த்தினை அடைந்தும் வாழ்வாங்கு வாழலாம் என்றும் இந்த ALP மூலம் தெரிந்து கொள்கிறேன். இது அனைவருக்கும் பயன்பட வேண்டும், இக்கல்வியை அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்றும் இதை உருவாக்கிய குருஜி அவர்களுக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய கோச் சாந்தகுமார் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றிகளையும் கோடான கோடி வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, ALP ஜோதிடம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தந்தது. இது அனைவருக்கும் இன்னும் பயன்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றிகள். பிரபஞ்சம் அனைவருக்கும் அனைத்தும் கொடுக்கணும் என்ற வேண்டுகோளை வைத்து வாழ்க வளமுடன் என்று
வகுப்பில் நான் சேர்ந்து கொண்டேன். முதல் நாள் அறிமுக வகுப்பாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கம் குறித்து ஒரு நாள் தெரிவித்தார்கள். அதன் பிறகு 12 ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள், கிரகங்களுடைய ஆதிபத்தியங்கள், நட்சத்திரங்களுடைய ஆதிபத்தியங்கள், அப்புறம் கிரகங்களுடைய தொடர்புகள், அப்படி இப்படி ஒவ்வொன்றாக தெரிவித்து கொண்டே இருந்தார்கள். மிகவும் சிறப்பாக விடியற்காலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கின்ற பாடம் 7:30 8 மணி வரையில் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கும். அந்த 3 மணி நேரங்கள் செல்வதே தெரியாத அளவுக்கு சுவாரஸ்யமாக, எளிமையாக புரியும் விதமாக பாடங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போது ஒரு ஜாதகத்தை கொடுத்தால் பலன் சொல்லும் அளவிற்கு இந்த ஒரு மாத காலத்துக்குள் எங்கள் அனைவரையும் உருவாக்கி உள்ளார்கள். இந்த அட்சய லக்ன பத்ததி என்ற ஜோதிட முறையை மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கிய, மிகவும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு பாடுபட்டு உருவாக்கிய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் நேரம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ALP என்ற ஜோதிடமானது உலகம் முழுவதும் சென்று பரவ வேண்டும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று சொல்வார்கள், அது மிகுந்த பலன் தரக்கூடியது. அதே போன்றுதான் இப்பொழுதும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்முடைய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் இந்த ஒரு ஜோதிட முறையை மிகவும் சிரமப்பட்டு உருவாக்கியுள்ளார்கள். இதை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி வாழ்வில் மிக சிறந்த நன்மைகளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய ஒரு தெளிவு இல்லாத ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கின்ற அனைவருக்குமே இந்த ALP ஜோதிடம் ஒரு நல்ல வழிகாட்டு முறையாக அமைகின்றது. நாளைக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு எப்படி என்ன நடக்கும் என்பதை இன்றையே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அதை துன்பத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள அளவிற்கு, தற்காத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஒரு ஜோதிடமாக இந்த ALP ஜோதிடம் அமைந்துள்ளது. இதை படிப்பதால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை மாறும். இந்த ஒரு மாத காலம் படித்தது மிகவும் நல்ல ஒரு எண்ணங்களை வளர்ப்பதாக உள்ளது. நல்ல கருத்துக்களையும் கூடவே தெரிவிக்கின்றார்கள். இந்த ஜோதிட கல்வி மட்டுமல்லாமல் இது ஒரு வாழ்க்கை கல்வியாகவே இருக்கின்றது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை மிகவும் தெள்ள தெளிவாக இந்த ஒரு மாத கால ஜோதிடத்தின் மூலமாக நன்றாக தெரிவிக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை கல்வியானது தனி மனித ஒழுக்கத்தை மிக அதிகமாக போதிக்கின்றார்கள். தனி மனித ஒழுக்கம் நிச்சயமாக தேவைப்படும். இன்றைய கால சூழ்நிலையில் தனி மனித ஒழுக்கம் என்பது மிகவும் குறைவாக இருப்பதனால் இந்த ALP ஜோதிடம் ஒரு மாத காலம் பயில வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட நபருக்கும் மனது மாறும். எல்லோருமே நல்லவர்களாக நேர்மையாக வாழ வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நிச்சயம் தோன்றும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இந்த ஒரு வகுப்புகள் நமக்கு அமைகின்றன.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களை மிக மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் தெரியப்படுத்துகின்றார்கள். மிகவும் சிறப்பான வகுப்பு. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ள அந்த ALP app என்பது மிகவும் சிறப்பாக உள்ளது. தற்காலத்தில் உள்ள தசாபுக்திகள், நம்முடைய ஜாதகங்களை பற்றி விவரங்கள் அனைத்தையும் நன்றாக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, எளிமையாகவும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக பிரமாதமாக அந்த ஒரு ஆப்பை உருவாக்கியுள்ளார்கள். அந்த ஆப்பை உருவாக்கம் செய்த அனைவருக்கும், pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கு உதவி புரிந்த அனைத்து நபர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த ஒரு மாத காலமாக எங்கள் அனைவருக்கும் மிக தெளிவாகவும் அமைதியான முறையிலும் நல்ல முறையில் மிக மெதுவாக எங்கள் கல்வி போதித்த திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும், திருவாளர் சாந்தகுமார் அவர்களுக்கும், திருவாளர் முத்து விஜயகுமார் அவர்களுக்கும், திருமதி சாந்தி தேவி அம்மையார் அவர்களுக்கும், திருமதி உமா வெங்கட் அம்மையார் அவர்களுக்கும், மற்றுமுள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தொடர்ந்து அட்வான்ஸ் கோர்ஸ் சேர்ந்து படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. அந்த விருப்பம் விரைவில் நிறைவேறும் என்ற எண்ணமும் எனக்கு உள்ளது. எதிர்காலத்தில் மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு ஜோதிடராக இருந்து பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நபராகவும், பலருக்கு நல்வழி காட்டக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உள்ளது. அதற்கு pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டும். பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த ஜோதிடத்தை உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி. அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. மிக சிறப்பான இந்த ஒரு கல்வியை பள்ளியில் சொல்லிக் கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து மாணவர்களும் ஒழுக்கத்தையும் தனி மனித ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு மாணவனும் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை நிச்சயம் தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு இது பள்ளியில் சேர்க்கக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இது இருக்கிறது. அப்படி இருந்திருந்தால் ஒவ்வொரு மாணவனும் பள்ளியை விட்டு வெளியேறும்போது ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் திறமையுள்ள ஒரு நல்ல மாணவனாக உருவாவதற்கு நல்ல வாய்ப்பு அளித்தபடியாக இருக்கும். நல்ல சமுதாயம் உருவாவதற்கு இந்த கல்வி மிக சிறப்பாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி, நன்றி.